தூய ரோமு வால்ட் ரோமு வால்ட் இத்தாலில் உள்ள ராவன்னாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார் இவர் தன்னுடைய சிறு வயதில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய தந்தை பக்கத்து வீட்டுக்காரரோடு இருந்த சொத்து தகராறில் அவரை கொன்று போட்டு விட்டார் கொன்று போட்டதோடு மட்டுமல்லாமல் தனக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று உயிருக்கு பயந்து தலைமறைவானார் இதை நேரில் கண்ட ரொம்புவாட் மனம் வருந்தினார் தன்னுடைய தந்தை செய்த தவற்றுக்கு பிரயாசித்தம் செய்ய நினைத்தார் எனவே இவர் தூய ஆசிர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார் சில காலம் அங்கிருந்து பயிற்சிகள் பெற்று துறவியாக வாழ்ந்து வந்த ரொமுவால்ட்டிற்கு மடத்தில் பின்பற்றப்பட்ட விதிமுறைகள் பிடிக்கவில்லை அவை மிகவும் தளர்வாக இருக்கின்றன என்பதை உணர்ந்த இவர் மரிமியூஸ் என்பவிடத்தில் சென்று பயிற்சி பெறத் தொடங்கினார் இதற்கிடையில் இவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டினார் ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர் ஒவ்வொரு நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கச் சொல்லும் போது ஏதாவது ஒரு நோய் தாக்கி அங்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது இதனால் இவர் அயல் நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிப்பது தனக்கு சரிபடாது என நினைத்து கமல்டோலி என்னும் இடத்தில் துறவர மடம் நிறுவி அங்கே கடும் தவம் செய்து ஜெபத்தில் தன்னை முழுமையாய் ஈடுபடுத்த தொடங்கினார் இப்படி வாழ்க்கையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு வாழ்ந்து சமயத்தில் முன்னர் சொத்து பக்கத்து வீட்டுக்காரரை கொன்று போட்டுவிட்டு ஓடி போன ரோமுவாற்றின் தந்தை மனம் வருந்தி இவருடைய சபையில் வந்து சேர்ந்து நல்லதொரு துறவியாக வாழத் தொடங்கினார் இப்படி எல்லாமும் நன்றாக போய்கொண்டிருந்த சமயத்தில் திடீரென ஒரு நாள் ரொம்வாட் நோய்வாய்ப்பட்டு படுத்த படிக்கையாகி ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது இவர் தன்னுடைய வாழ்வின் தொடக்க காலத்தில் பல நாடுகளுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் அங்கு மறைசர் கொல்லப்பட வேண்டும் என்று நினைத்தார் ஆனால் இறைவனுடைய திருவிழமும் இவர் சொந்த நாட்டிலே இருந்து அங்கு ஒரு துறவரம் அமைத்து அதில் ஜபர்தப வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இருந்தது அடிக்கடி நோய்படும் போதுதான் தெரிந்தது பல நேரங்களில் நாமும் கூட நம்முடைய மனம் விரும்பியதை எல்லாம் செய்ய நினைக்கின்றோம் ஆனால் இறைவனும் நமக்கு வேறொரு திட்டத்தினை வைத்திருக்கின்றார் நாம் அந்த திட்டத்தின்படி நடக்கின்ற போதுதான் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட நிலையை அடைகின்றோம் எனவே தூய ரோம நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று ஆண்டவரின் திருவுளத்துக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வும் நம்முடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்வும் அதன் வழியாக இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம் தூயரோ வால்ட் எங்களுக்காக வேண்டிக்